இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களோட நடிப்புல ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாக இருக்கும் கூலி படத்தை பத்தி ஒரு NEW UPDATE வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திருங்க. இதே மாதிரி நம்ம போடுற எந்த ஒரு புத்தம் புதிய காணொலியா இருந்தாலும் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும்.
இந்த கூலி படத்தோட மௌனிகா இந்த பாடலுக்கு பூஜா ஹெக்டே நடனம் ஆடியிருக்காங்க. இந்த பாடலை நேற்றைய தினம் யூடியூப் இணையதளத்தில் வெளியிட்டிருந்தாங்க. இந்த பாடலை பார்த்தீங்கன்னா ஐந்து மில்லியன் அஞ்சு லட்சம் பார்வையாளர்கள் இந்த பாடலை யூடியூப் இணையதளத்தில் பார்த்துருக்காங்க. இந்த பாடல் பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் இப்போ முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த பாடலுக்கு பூஜா ஹெக்டே அவர்களோட நடனம் வந்து ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படத்தில் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்த ஜெயிலர் படத்தில் தமன்னா அவர்களை எந்த லெவலுக்கு கிளாமராக வந்து டான்ஸ் ஆட வச்சாங்களோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் பூஜா ஹெக்டேவே ரொம்ப ஒரு கிளாமரான முறையில் தான் பூஜா ஹெக்டே அவர்களை நடனம் ஆட வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த பாடல் ஏற்கனவே நிறைய பேர் வந்து பார்க்கும்போதே சொன்னாங்க, ஜெயிலர் படத்தோட சாயல்லையே இந்த பாடல் வந்து இருக்குது அப்படின்னு. இந்த பாடலை பார்த்தவங்கெல்லாம் அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப் இணையதளத்தில் இந்த பாடல் வந்து முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த பாடலை பற்றி சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அனிருத் அவர்களுக்கு எல்லா பாடல்களுக்குமே ஒரே மாதிரியான டியூனை தான் வந்து போடுவாரா, வேற வந்து டியூனே அவருக்கு சிந்திக்க தெரியாதா அப்படின்னு கூட நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நெகட்டிவ் விமர்சனங்களை உடச்சி எரிஞ்சி ஒரு திரைப்படம் வெற்றி அடைகிறதும் மிகப்பெரிய சாதனை தான். அதே மாதிரி இந்த நெகட்டிவ் விமர்சனங்களை உடச்சி எரிஞ்சி இணையதளத்தில் முதல் இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. இது வந்து ஒரு பெரிய சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கூலி படத்தை பற்றி ஒரு NEW UPDATE வெளியாயிருக்கு. அது என்னன்னா, இந்த படத்தோட கதை தங்க கடத்தலை முதன்மை கதையாக ஒரு முழு நீள ஆக்ஷன் படமாக தான் இந்த கூலி படத்தை உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு இந்த படத்தோட டீம் பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த கூலி படத்தோட ஆடியோ லான்ச் ட்ரெய்லர் வர இருபத்தேழாம் தேதி சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற உள்ளது. இதுக்கான அப்டேட்டுகள் வெளியிட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாலாம் தேதி கூலி திரைப்படம் வேர்ல்டு ஃபுல்லாக வந்து ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி வார் டூ இந்த படமும் இதே தினத்தில் தான் வெளியாகுது. ஏழாயிரத்தி ஐநூறு திரையரங்குகளில் வார் டூ திரைப்படம் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு காணொலியை இதை பற்றி வெளியிட்டு இருந்தோம். இப்போ இந்த கூலி படம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் திரையரங்குகளில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி நூறு நாடுகளில் இந்த படத்தை வந்து வெளியிட போகிறதா இந்த படத்தோட டீம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜூனியர் என்டிஆர் அவர்கள் நடித்த தேவராவ் இந்த படம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாடுகளில் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ அதை விட பத்து நாடுகள் அதிகமாக கூலி படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த கூலி படம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி வசூலை வந்து தட்டிடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த படத்தோட டீம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மும்முரமான ஒர்க்கில் இறங்கியிருக்காங்க. ஏன்னா இந்த படத்தோட படப்பிடிப்பு ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டாங்க, இந்த படம் வந்து ஆயிரம் கோடி வசூல் சாதனை பண்ணும் அப்படின்னு இந்த படத்தோட டீம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த படத்தோட டீம் வந்து தீவிரமான ஒர்க்கில் வந்து இறங்குறதுக்கு இன்னொன்று காரணம் இருக்குது. தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் பார்த்தீங்கன்னா சினிமா திரையுலகத்தில் காலடி வைத்து ஐம்பதாவது ஆண்டு ஆகப்போது. ஐம்பதாவது ஆண்டில் தான் இந்த திரைப்படம் வந்து கூலி ரிலீஸ் ஆகுது. அதனால் இந்த திரைப்படம் சூப்பர் ஸ்டாரோட சினிமா கேரியரில் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடையணும் அப்படின்னு தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நினைக்கிறாரு. இந்த படத்தோட டீமும் நினைக்கிறாங்க. இந்த படத்தோட டீமும் ரொம்ப ஒரு கான்ஃபிடன்ஸாக இருக்காங்க. ஆனால் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களும் இந்த படத்தோட டீம் வந்து ரொம்ப கான்ஃபிடன்ஸாக இருக்காங்க, ஆயிரம் கோடி வசூல் சாதனை பண்ணும் அப்படின்னு. ஆனால் இந்த திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த படம் ஆயிரம் கோடி வசூல் சாதனை பண்ணுதா இல்லையான்னு இந்த படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியானதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். முக்கியமாக இந்த படம் ரசிகர்களை எந்த லெவலுக்கு கவரப்போகுது அப்படின்னு இந்த படம் வந்து வெளியானதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். ஏன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து வெற்றி முரசு கொட்டக்கூடாது. ஏன்னா வந்து சினிமா தோல்வி படங்களை கொஞ்சம் நம்ம திரும்பி பார்க்கணும். சூப்பர் ஸ்டார் அவர்களோட படமாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் கமலஹாசன் அவர்களோட படமாக இருந்தாலும் சரி, இளைய தளபதி விஜய் அவர்களோட படமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பத்மபூஷன் ஏ கே அஜித்குமார் அவர்களோட படமாக இருந்தாலும் சரி, ரசிகர்களோடு மிகுந்த எதிர்பார்ப்புடன் வெளியாகி அந்த திரைப்படம் வரவேற்பு கிடைக்காம படுதோல்வியை சந்திச்சிருக்கு. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஏன் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களே வந்து உச்சேலன் படத்தில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? படம் நல்லா இருந்தாதான் மக்கள் போய் பார்ப்பாங்க, படம் நல்லா இல்லைன்னா இந்த அசோக்குமாரே நடிச்சிருந்தா கூட அந்த படத்தை மக்கள் போய் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு.
தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் இந்த கூலி படத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய சினிமா திரையுலக வாழ்க்கையிலேயே இந்த படம் வந்து ஒரு முக்கியமான திரைப்படம், மைல்கல் திரைப்படம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு திரைப்படம் அவரது வெளியாகும் போதும் இதே மாதிரி தான் அவர் சொல்லுவார். எந்திரன் திரைப்படத்துலையும் அவர் எப்படி தான் சொன்னார், ஏன் வேட்டையன் திரைப்படத்துலையும் இப்படி தான் சொன்னார். ஆனால் கடைசியில் வேட்டையன் திரைப்படம் என்னாச்சு, ரசிகர்களோட வரவேற்பு பெறாமல் இந்த திரைப்படம் லாஸ் ஆகி படு தோல்வியை தான் இந்த வேட்டையன் திரைப்படம் சந்தித்தது. சூப்பர் ஸ்டார் அவரோட ரிசல்ட்டை வந்து தயவுசெய்து யாரும் நம்பாதீங்க. ஏன் தெரியுமா, அவர் வந்து ஒவ்வொரு திரைப்படம் அவர் வரும்போது இந்த திரைப்படம் மைல்கல்லான திரைப்படம் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவருடைய ரிசல்ட்டை வந்து தயவுசெய்து நம்பாதீங்க. ஏன்னா இந்த கூலி படத்தோட தலைவரோட போஸ்டர்லாம் பார்க்கும்போது எல்லா படத்தையும் மிஸ் பண்ணி எடுத்த மாதிரி தெரியுது. என்ன கேட்டிங்கன்னா இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியாகும்ல, அதுலேயே தெரிஞ்சிடும் இந்த படம் வந்து எந்த லெவலுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்னு. பத்தாயிரம் திரையரங்குகளில் இந்த கூலி படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஆயிரம் திரையரங்குகள்லையும் கூலி திரைப்படம் தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு இந்த படத்தோட டீம் வந்து ஒரு அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வெளியானதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும் எந்த லெவலுக்கு தலைவர் சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பு பெறப்போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த படத்தோட ஆடியோ லான்ச் ட்ரைலர் இருபத்தேழாம் தேதி நடக்குது. இந்த கூலி படத்தோட ட்ரைலர் வந்து எந்த லெவலுக்கு இருக்க போகுதுன்னு இருபத்தேழாம் தேதி அன்னைக்கே நமக்கு தெரிஞ்சிடும்.
முக்கியமா இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களை எந்த லெவலுக்கு இந்த படத்துல பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இந்த கூலி படம் வெளியானதுக்கு அப்புறம் நம்ம போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும்.
நம்ம எல்லாரும் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த படத்தோட டீம் வந்து ஆயிரம் கோடி வசூல் சாதனை பண்ணணும்னு ரொம்ப கான்ஃபிடன்ஸாக இருக்காங்க. அவங்களுடைய கான்ஃபிடன்ஸுக்கு தகுந்த மாதிரியே இந்த திரைப்படம் ஆயிரம் கோடி வசூல் சாதனை பண்ணுதா இல்லையான்னு நம்ம எல்லாரும் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிக்கும் கூலி படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா NEW UPDATE காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.